அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட சேனலில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் கேட்டிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோ ஒரு வீடியோ குடல் புண், அப்புறம் குடல் அல்சர், அப்புறம் வந்து வயிற்ற வலி, வயிறு உப்பசம், அதுக்கப்புறம் வயிற்றில் எரிச்சல், இந்த மாதிரி அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அல்சரை வந்து எப்படி குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. அதாவது நம்ம குறிப்பாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மொத்தத்தில் சித்தர்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மனிதனுடைய உடம்புல வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளுக்குமே நாம் சரியான முறையில் உணவுகளை எடுத்துக்கொள்ளும்போது, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்னு சொல்லுவாங்க, அப்படி எடுத்துக்கும் போது நம்ம அந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளிலிருந்தும் முற்றிலுமாக குணமடைய முடியும். இப்போ இந்த அல்சர் வந்துருச்சு, இல்லை அல்சர் வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி நான் சரி பண்ணுறது, இல்லை அல்சர் வர மாதிரியான சிம்டம்ஸ் எனக்கு இருக்குது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னா, அல்சர் வர்றதுக்கு முன்னால் இருக்க சிம்டம்ஸுக்கும் ஒரே உணவு தான், அல்சர் வந்தாலும் அதுக்கு ஒரே உணவு தான். உணவில் எந்த மாற்றமும் கிடையாது. பட் நம்ம அந்த உணவை எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே உங்களுக்கு டீ காஃபி குடிக்கிற பால், டீ காஃபி இது எதுனாலும் சரிங்க, எந்த பால்னாலும் சரி, நான் வந்து பசுமாட்டு பால் தான் குடிக்கிறேன், ஏ டூ ப்ரீடு தான் குடிக்கிறேன், அதுக்கப்புறம் ஆவின் பால் குடிக்கிறேன், எந்த பாலாக இருந்தாலும் அந்த பாலை நிறுத்தி விடணும். இந்த பால் சம்மந்தப்பட்ட உணவு, தயிர், அப்புறம் வந்து டீ காஃபி பால் எல்லாத்தையும் நிறுத்திடணும். காலையில் எந்திரிச்சோடனே அப்போ அதுக்கு பதிலாக நான் என்ன குடிக்கணும் அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா, மணத்தக்காளி கீரை, மிளகு தக்காளி கீரைன்னு உங்கள் ஊரில் சொன்னாலும் சரி, மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த மணத்தக்காளி கீரையில் சூப்பு வச்சுக்கோங்க. சூப்பு வச்சு குடிக்கலாம். சப்போஸ் சூப்பு வச்சு குடித்து காலையில் எனக்கு வந்து பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, தேங்காய் பால் இருக்கு இல்லையா, தேங்காய் பால் எடுக்கிறப்ப அரை முடி ஒரு தேங்காயை உடச்சி ஒரு பாதி அப்படியே தேங்காயை எடுத்து சுடுதண்ணி யூஸ் பண்ணி தான் தேங்காய் பால் எடுக்கணும். சுடுதண்ணி யூஸ் பண்ணி தேங்காய் பால் எடுத்துகிட்டு அந்த தேங்காய் பாலை நீங்கள் எப்படி குடிக்கணும் அப்படின்னா, வேணும்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க, பனங்கல்கண்டு போட்டுக்கோங்க. வெள்ளை சீனி என்கிற சுகர் யூஸ் பண்ணவே கூடாது. இது ரெண்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டை யூஸ் பண்ணி தேங்காய் பால் எடுத்துகிட்டு அந்த தேங்காய் பாலை எப்படி குடிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய சலைவா, நம்மளுடைய எச்சில் இருக்கு இல்லையா, அதில் மிக்ஸ் பண்ணி உள்ளே போகிற அளவுக்கு டீ சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவோம், சிப் பண்ணி சிப் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி அந்த தேங்காய் பாலை வந்து நீங்கள் மெதுவாக குடிக்கணுங்க. ஒரு கிளாஸ் தேங்காய் பாலை குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நிமிஷமாவது நீங்கள் சிப் பண்ணி சிப் பண்ணி சிப் பண்ணி வாய் ஃபுல்லாக வச்சுருந்து நீங்கள் உள்ளே முழுங்க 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 என்ன ஆகும்னா, நம்மளுடைய குடல் பகுதியில் ஏற்பட்டிருக்க புண்ணு மேலே அந்த தேங்காய் பால் பட்டு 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 போகிறப்ப அந்த சுவர், அரிச்ச சுவர் திரும்ப வந்து நல்லபடியாக ஃபார்ம் ஆகும். தேங்காய் பாலோட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இதுதான். ரெண்டாவது, வெள்ளை பூசணி இருக்கு இல்லையா, நம்மளுடைய ஒயிட் பூசணிக்காய், ஆஸ்கார்டுன்னு சொல்லுவாங்க, ஒயிட் ஆஸ்கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த வெள்ளை பூசணியை வாங்கிட்டு தோலை எடுத்துருங்க, உள்ளே இருக்க விதையும் எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்க சதைப்பட்டு இருக்கு இல்லையா, அந்த சதையை மட்டும் என்ன பண்ணுங்கள், ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் எடுத்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க. மென்று சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதில் ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா, குமட்டுற மாதிரி வருது அப்படின்னா ஜூஸ் மாதிரி அடித்து அதில் ஸ்வீட் சேர்த்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ஜீரகத்தூளும் உப்பும் போட்டு அதையும் டீ குடிக்கிற மாதிரி தான் குடிக்கணும். இதை காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டு வர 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 என்னாகும் அப்படின்னா, உங்கள் குடல் பகுதியில் ஏற்பட்டிருக்க புண் ஆறுறது உங்களாலேயே உணர முடியும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த ரெண்டு விஷயத்தை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயம் மட்டுமே போதுங்க. அதுக்கப்புறம் வந்து மத்தியானத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாளாவது மணத்தக்காளி கீரையை பாசி பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிட்ணும். பாசிப்பருப்பு போட்டு மணத்தக்காளி கீரையை கூட்டு வச்சு சாப்பிட்றப்ப வயிற்றுல இருக்க புண்ணு அவ்வளோ சூப்பராக ஆறும். அந்த விதையோடு சேர்த்து, மணத்தக்காளி விதையோடு சேர்த்தே கூட்டு வச்சு சாப்பிடுங்க. சாதத்தில் நெய் ஊற்றிக்கலாம், தப்பு கிடையாது. நெய் ஊற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது சாதம் சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இது நல்லாவே கேட்கும். இதை நல்லா இந்த மூணு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்களுடைய அல்சர் பிரச்சனை, வயிறு உப்பசம், வயிற்றில் எரிச்சல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். வெளியில் வர்றது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்நாளில் நிரந்தரமாகவே இந்த அல்சர் உங்கள்கிட்டருந்து ஓடியே போயிருங்க. மெயின் தேங்காய் பால், ரெண்டாவது வெள்ளை பூசணி ஜூஸ், இல்லை வெள்ளை பூசணி அப்படியே கட் பண்ணி பச்சையாக சாப்பிடுங்க. மூணாவது மணத்தக்காளி கீரை. இதை மூணை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டே வாங்க, நல்லா கேட்கும். அல்சர் நிரந்தரமாகவே குணமாயிடும். இவங்க எல்லாரும் இந்த மாதிரி குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இப்போ நான் சொன்ன எந்த பிரச்சனை இருக்கவங்களும் தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, வெங்காயம் சேர்க்கவே கூடாது. எந்த வெங்காயம்னாலும் சரி, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்க்கக்கூடாது. வெள்ளைப்பூடு சேர்க்கவே கூடாது. அல்சர் சரியாகிற வரைக்கும் தயிர் சாப்பிடாதீங்க, மோர் குடிச்சுக்கோங்க. நீர் மோராக குடிச்சிக்கலாம், ஆனால் தயிர் சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா சொல்கிறாங்க இல்லையா, அந்த பச்சை மிளகா chilli, red chilli, white red chilli, green சில்லின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ரெண்டு சில்லியுமே சேர்க்கக்கூடாது. அதேமாதிரி அல்சர் சரியாகிற வரைக்கும் நீங்கள் இஞ்சி கூட உங்களுக்கு ஒத்துக்கறல அப்படின்னா சேர்க்க வேணாம், சுக்கு கூட சேர்த்துக்க வேணாம். காரத்துக்காக நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருள் வெறும் ஜீரகத்தூள் மட்டும்தான் சேர்க்கணும், போதும். ஜீரகத்தூள் சேர்த்தாலே அந்த உடம்புல நல்ல காரம் இருக்கும். அதேமாதிரி கொஞ்சம் காரம் வந்து கீரையிலே இருக்குது, கீரையில் இருக்குது, வெள்ளை பூசணியில் காரம் இருக்குது. அந்த காரமே நமக்கு உடம்புக்கு தேவையான சத்தை வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. இந்த தவிர்க்க வேண்டிய உணவுகளை நீங்கள் தவிர்த்துட்டு இப்போ சொன்ன குறிப்புகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்திருக்க வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் வந்து நிரந்தரமான தீர்வு உறுதியாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவெல்லாம் வந்து நிறையா பேர் தெரியாதவங்க இருக்காங்க. அதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த வீடியோ யார் கேட்குறீங்களோ அவங்க கமெண்ட்ஸு, லைக்ஸு ஏதாவது கொடுங்க. கொடுத்தீங்கன்னா தான் பல பேருக்கு போய் சேரும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தெரியாதவங்க நிறையா பேர் இருக்காங்க, அவங்களும் குணமடையட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.